Assalamualaikum Warahmatullahi Wabarakatuh. Welcome back to our channel.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, muslim பெண்மணிகள் எப்படியெல்லாம் ஆடை அணியக்கூடாது, அப்படி அணிந்தால் மறுமை நாள்களில் என்ன விளைவு வந்து ஏற்படும் என்பதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அண்ட் வீடியோ லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா muslim பெண்மணிகள் வந்து எவ்வாறு வந்து கொலுசு வந்து அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்திருக்கோம். இன்ஷால்லா நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை கொடுத்துருங்க. அண்ட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க லாஸ்ட்ல. அண்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெண்கள் தீனின் கண்கள். பெண்களுக்கு Islam த்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்து உள்ளது. தாய்மார்களின் காலடியில் அல்லாஹு தாலா சொர்க்கத்தை வைத்துள்ளான். ஒரு பெண்ணின் மூலமாக நான்கு நபர்கள் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். ஒரு கணவன் மனைவியிடம் நல்ல கணவன், நன்னடத்தை உள்ளவர் என்று பெயர் வாங்கினால்தான் அவர் சமுதாயத்திலும் நல்லவராக முடியும். சமுதாயத்தில் மிக பெரிய தலைவராக இருந்தும் இன்னும் நல்ல பேர் எடுத்திருந்தாலும் மனைவியிடம் நல்ல பேர் எடுக்கவில்லை என்றால் அவர் அல்லாஹுவிடம் நல்ல பேர் எடுக்க முடியாது. பெண்களின் அந்தஸ்தை உயர்த்தி அல்லாஹு தாலா அவர்களுக்கு சில கட்டளையும் விதிக்கின்றான். Islam த்துடைய எல்லா கடமைகளிலும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே சட்டமாக சொன்ன அல்லாஹு தாலா பெண்களுடைய பர்தா விஷயத்தில் மட்டும் அவர்களுக்காக தனியாகவும் அழுத்தமாகவும் ஆணித்தனமாகவும் கூறுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகவாசிகள் இரண்டு வகை, அவர்களை இதுவரை நான் பார்த்ததில்லை, அதாவது அதுபோல் இதுவரை யாரும் இல்லை. பெண்கள் ஆடை அணிந்தும் அணியாதவர்கள், ஆண்களை தங்களின் பக்கம் சாய்க்கக்கூடியவர்கள், இன்னும் பெண்கள் அவர்களை பக்கம் சாயக்கூடியவர்கள், இன்னும் அவர்களின் தலைமுடி ஒட்டகத்தின் தலை தொங்குவதைப் போல் தொங்கிக் கொண்டு இருக்கும். இப்படிப்பட்ட பெண்கள் சொர்க்கத்தில் நுழைய முடியாது, இன்னும் அதன் நறுமணத்தை கூட நுகர முடியாது. சொர்க்கத்தின் நறுமணம் என்பது தொலை தூரத்தில் வரை வீசிக்கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட நறுமணத்தை கூட அவர்களால் நுகர முடியாது. இந்த ஹதீஸ் muslim நூலில் இருநூத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸில் வந்துள்ளது ஆடை அணிந்தும் அணியாதவர்களை போல். அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கும் சந்தேகம் இருக்கும். ஆடை அணிந்தும் அணியாதவர்கள் என்றால் அரைகுறை ஆடை அணிந்திருப்பார்கள். அவர்கள் ஆடை அணிந்திருப்பதும் அணியாமல் இருப்பதும் இரண்டும் சமமாகும். உடல் முழுவதும் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் லேசான ஆடை அணிவதால் ஆடைக்குள்ளே இருப்பது தெரியும். மொந்தமான ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் இறுக்கமாக அணிந்திருப்பதால் மறைக்க வேண்டிய அழகு வெளிப்படுத்தி காட்டுவார்கள். இந்த மூன்று வகையான ஆடை அணிந்திருப்பவர்களும் நரகவாசிகளே ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். யாரெல்லாம் ஆடை அணிவது, அதாவது ட்ரெஸ் கோடு வந்து இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருக்கின்றான். எனவே நாம் இப்படிப்பட்ட ட்ரெஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இப்படிப்பட்ட ட்ரெஸ் கோடில் நம்ம வந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லி இருந்தால் இன்ஷா Allah அதை மாற்றிக்கலாம். நரகத்தை விட்டு வந்து அல்லாஹ் நம்மளை தூரமாக்குவானாக. இன்ஷா Allah இதை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு சிறு வயதிலேருந்தே சொல்லிக் கொடுத்து நம்மளுக்கு வந்து இஸ்லாத்துல வந்து ட்ரெஸ் கோடு வந்து இப்படி தான் இருக்கணும், அது எவ்வளோ பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்ப்போம் இன்ஷா Allah. அதாவது muslim பெண்கள் வந்து கொலுசு போடுறதுலேயே வந்து சில நிபந்தனைகள் இருக்கு. Allah திருக்குர்ஆனில் சொல்லியிருக்கின்றான், கால்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்துவதற்காக பாதங்களை வேகமாக அடிக்காதீர்கள். Allah இந்த வசனத்தில் பெண்கள் தங்களுடைய கால் கொலுசுகளுடைய சத்தத்தை அந்நிய ஆண்கள் கேட்கும்படி செய்யக்கூடாது என்று தடை விதித்துள்ளான். எப்படிப்பட்ட கொலுசு வந்து அணியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கான். முத்து வைத்த கொலுசு, முத்து வைத்த மெட்டி அணியக்கூடாது. ஜால்ரா கொலுசு அணியக்கூடாது. பாதங்களை பூமியின் மீது வேகமாக அடித்து அதில் இருந்து கொலுசுடைய அல்லது முத்து வைத்த மெட்டியுடைய சப்தம் கேட்கக்கூடாது. ஆண்கள் இந்த சத்தத்தை கேட்டு தவறான சூழ்ச்சியில் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹு தாலா தடுத்திருக்கின்றார். இந்த வீடியோ பார்த்த பின்னாடி இன்ஷா Allah உங்களுக்கு விளக்கம் கிடைச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். Alhamdulillah. இனிமேல் வந்து நம்ம எப்படிப்பட்ட கொலுசு வந்து அணியணும், எப்படிப்பட்ட வந்து ட்ரெஸ் அணியணும்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா நம்மளுக்கு ஹிதாயத்தை தருவானாக. நம்ம அனைவரையும் வந்து அல்லாஹு தாலா சொர்க்கவாசிகளாக ஆக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா Allah நம்ம இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாம்.
Allah.